ஒரு சின்ன கதை சொல்கிறேன் சார். ஒருத்தன் எலியை பழக்கப்படுத்தினான். எப்படி பழக்கப்படுத்தினான்னா, அது பசியோடு விடுவான், சாப்பாடு தர மாட்டான். புரியுது சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க, என்கிட்ட சொல்லுங்க.
அப்போ என்ன பண்ணுவான், ஒரு bell அடிப்பான். இந்த எலி ஓடியாரும், சாப்பாடு இருக்கும், சாப்பிடும். இப்படியே டெய்லி bell அடித்து bell அடித்து சாப்பாடு கொடுக்குறது. எலி என்ன பசியாக இருந்தாலும் bell அடித்தா தான் சாப்பிடும். பழக்கப்படுத்திட்டான். அவன் நண்பர் வந்தான். அவன்கிட்ட சொன்னான், எலியை சூப்பராக பழகி வச்சிருக்கேன் பாரு, அது என்ன பசியாக இருந்தாலும் சாப்பிடாது, நான் bell அடித்தா தான் சாப்பிடும். bell அடித்தா அவன் சாப்பிடுது. பத்தியா, அடாடா எலியெல்லாம் நீங்கள் பழக்கப்படுத்துறீங்க, பயங்கரமான ஆள் சார் நீங்கள், ட்ரைனிங் கொடுக்குறீங்க, சூப்பர் சூப்பர். ஒரு புது எலியை வாங்கி விட்டான், அதையும் பழக்கப்படுத்துறதுக்கு. அது நேராக என்ட்ரி ஆன உடனே இந்த எலியிட்ட கேட்குது, இங்கே எப்படி சூழ்நிலை? அதை ஏன் கேட்குற, ஒரு முட்டாள் இருக்கிறான், சும்மா சாப்பாடு வச்சாலும் சாப்பிடுவேன், bell அடித்து bell அடித்து சாப்பாடு வைக்கிறான். நான் அப்படி அவனை பழக்கி வச்சிருக்கிறேன். எனக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா அவன் bell அடிக்கணும். எலி சொல்லுது, இது பழக்கி வச்சுக்குது அவனை. எனக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா அவன் bell அடிக்கணும், அப்படி பழக்கி வச்சுக்கிறேன். படிப்பான் பாரு, டங், பத்தியா, புரியுதா? இதுதான் சார் வாழ்க்கை. யார் யார் பழக்கிறது? யாரும் யாரையும் பழக்கலை. டிசைடிங் அத்தாரிட்டி. எலிக்கு எல்லாமே தெரியுது, ஆனால் bell அடிச்சா சாப்பிடுது. நம்மளை அவன் பழக்கிறான்னு தெரியல, இது அவனை பழக்கிறதா நினச்சிக்குது. நம்ம வாழ்க்கையில் அப்படிதான், எல்லாரையும் நாம கரெக்ட் பண்ணுறதா நினைக்கிறோம், ஆனால் எல்லாரும் நம்மளை கரெக்ட் பண்ணுறாங்க, அது நமக்கு தெரியல. அந்த கதையினுடைய தாற்பயம் தான். கதை புரியுதா? ஆனால் நீ டிசைடிங் அத்தாரிட்டி நீ தான். இன்னைக்கு வாழறது உன் கருத்து, ஏற்கனவே இருந்த கருத்து தான், அதை பற்றி நம்ம நடக்குது.
Rajesh seventy five, Rajesh sir seventy ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நீங்க சொல்ற மாதிரி தான் இருந்தது. அதுல வந்து ஒண்ணு சொல்றாரு, டக்குன்னு சொல்றாரு ராஜேஷ், கட்டத்துல இல்லைன்னா திட்டம் வராது அப்படின்றாரு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஒத்து போறேன்.
அப்ப.
கட்டம் எதுலேருந்து வந்தது? கட்டம் தான் திட்டம். ரூல்ஸ் தான் உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு. மீறினா ரூல்ஸ் கட்டம், அது மீறி நீ செய்ய முடியாது. செஞ்சா இந்த கட்டம் யார் தீர்மானிச்சது? இந்த ரூல்ஸ் யார் போட்டது? உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு கட்டம் எழுதப்பட்டிருக்கு. குழந்தை பிறந்ததுலேருந்து, இன்னாருக்கு பிள்ளையா பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும், கடைசியில அடக்கம் பண்ணிட்டு எல்லாரும் குளிக்க போறாங்கல்ல, அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு கட்டம் இருக்கு. அதன்படி தான் நீங்க செயல்படுவீங்க. அந்த கட்டத்தை யார் தீர்மானிச்சது?